அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இது வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா. மூவண்ணமாக சிதறு, தூவானமாக பரவு, இது எல்லையில்ல அளவு, விண்கோள்களும் நமது.
சிந்திய ரத்தமெல்லாம் காவியாகி கதராடையில் பூத்த வீரம் வெண்மையாகி சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி ஆகி அசோக சக்கரம் பறக்குதடா, காணும் கண்களை பறிக்குதடா. எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இறந்திடு. எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இறந்திடு.
மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். எனதிந்தியா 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 எனதிந்தியா. அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எங்கள் மொழிகளோ நூறு, வந்த வழிகளும் வேறு, இருந்தும் இணைத்தது யாரு? அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உடல் தன்னில் உன்னை வைத்து உயிராக காப்போம். இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் கொண்டு சேர்ப்போம். சுவாசம் தந்து நேசம் காட்டும் தாயே, உனது மொழியில் தவழும் நாங்கள் செய்ய நூறு கோடி தாண்டி சென்று விட்டோம், இன்று கூடி மண்டியிட்டோம்.
மூவண்ண கொடியை நெஞ்சில் நெஞ்சில் தைத்து நெஞ்சமெல்லாம் உன்னை எழுதி வைத்து இமயம் குமரி கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து.
எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. எனதிந்தியா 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 எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரோத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
மாதரம் வந்தே மாதரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம். அகிம்சை கொண்டு எழுந்து நின்று அகிலம் அதிர வென்றோமே. அறிவின் தீயில் ஆயுதம் தீட்டி அதுவும் முடியும் என்றோமே.
அன்பா அலை கடலென பண்பா பெருமலையென நண்பா உன்னை அணைத்திடும் இந்த இந்த இந்தியா. மானம் எமதுயிரென வீரம் எது எதுவென நீ பார்த்தாயா. வந்தே மாதரம், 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 மண்ணை காக்கவே நெஞ்சின் மாவுரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஒன்று கூடவே சோதரக்கரம்.
ஓ வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். காசை வீசி எம்மை வாங்கிட நாங்கள் பொம்மை இல்லையே. தீங்கை தீங்கை கண்டு தூங்கிட நாங்கள் கற்றதில்லையே.
கோடி கோடி வேற்றுமை எங்களுக்குள் கொண்டுமே தேசம் காக்கவே ஒன்றாவோ. காளைக்காக வீதியில் நீதி கேட்ட பூமியில் சூறையாடினால் தீயாவோ. ஆற்றல் கடல் அலை என சீற்றம் எரிமலை என கதை கதைத்திடும் இந்த இந்த இந்தியா மானம் எமதுயிரென வீரம் எது எதுவென நீ பார்த்தாயா. வந்தே மாதரம், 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 மண்ணை காக்கவே நெஞ்சின் மாவுடம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஒன்று கூடுவே சோதரர்கள்.
सुनो गौर से दुनिया वालों, बुरी नजर ना हम पे डालो। सुनो गौर से दुनिया वालों, बुरी नजर ना हम पे डालो। चाहे जितना जोर लगा लो, सबसे आगे होंगे हिंदुस्तानी।
सुनो गौर से दुनिया वालों, बुरी नजर ना हम पे डालो। चाहे जितना जोर लगा लो, सबसे आगे होंगे हिंदुस्तानी। हमने कहा है तुम भी कहो,
हमने कहा है जो तुम भी कहो।
हिंदुस्तानी। हिंदुस्तानी।
सबसे आगे होंगे हिंदुस्तानी।
सुनो गौर से दुनिया वालों, बुरी नजर ना हम पे डालो। चाहे जितना जोर लगा लो, सबसे आगे होंगे हिंदुस्तानी। हिंदुस्तानी।
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நம்முடைய பாரத பிரதமருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அனைவர் வீட்டிலும் தேசிய கொடி ஏற்றி இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் வரவேற்று இந்த திருச்சி மாநகர் மாவட்டத்திற்கு இந்த ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெற்ற இந்த பேரணியில் கலந்து கொண்டு நம்முடன் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய கல்வியாளர் டாக்டர் சிவசுப்ரமணியன்ஜி அவர்களை மாநில மாநில இணை பொருளாளர் அவரை சிறப்புரையாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மாநகர் மாவட்டத்துடைய தலைவர் அருமை சகோதரர் ஒண்டிமுத்தன் அவர்களை சிறப்புரையாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பிலே மிக பிரம்மாண்டமாக தேசிய கொடி பேரணியானது மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வந்துகிட்டு இருக்கையில ஒரு மூத்த நிர்வாகி சொன்னார், தேசிய கொடியை ரோட்ல பிடிச்சுக்கிட்டு நடக்கிற மாண்பு தைரியம் யாருக்கிட்ட இருக்குன்னா அது bjp காரன்ட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னாரு. அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வை யார் வேணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இந்த bjp காரனுக்கு இயற்கையிலேயே அமைஞ்சது தேசிய கொடியை கையில ஏந்திட்டு போற அந்த மாண்பு. அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியின் தொகுதி பொறுப்பாளர் அருமை மாமா மாவட்ட துணைத் தலைவர் கள்ளிக்குடி ராஜேந்திரன் அவர்களே, அவருக்கு ஒத்துழைப்பு தடுத்த மண்டல தலைவர் ஸ்ரீரங்கம் மண்டல தலைவர் சதீஷ் அவர்களே, மற்றும் அண்ணலூர் டோனி பிரகாஷ் அவர்களே, கோப்பு பழனி அவர்களே, மணிகண்டம் டி வி குமார் அவர்களே, மருதை அவர்களே, மணப்பாறை மண்டல தலைவர் சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்துணை நல் உள்ளங்களையும் பாரதிய ஜனதா சொந்தங்களையும் காவி சொந்தங்களையும் வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக மாநில இணை பொருளாளர் கல்வியாளர் மரியாதைக்குரிய சிவசுப்பிரமணியம் அவர்கள் உங்களிடம் சிற்றுரையாற்றுவார்கள்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்று பாரதி சொன்னார், சுதந்திர தேவி உன்னை, சுதந்திர தேவி உன்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று. சுதந்திரம் வருவதற்கு பெறுவதற்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதி சொன்னார், சுதந்திர தேவி உன்னை நான் தொழ வேண்டும், வணங்க வேண்டும், பாராட்ட வேண்டும், உன்னை சீராட்ட வேண்டும், ஊரெல்லாம் கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டும் என்று சொன்னான் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. அந்த பாரதியினுடைய வாய் வார்த்தை இருக்கிறதே, சொல் இருக்கிறதே, அதை நனவாக்குகின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று சொல்லுகிறார். என்னவென்று, சுதந்திர கொடியை ஏந்தி ஊரெல்லாம் நகரங்கள் எல்லாம் தெருவெல்லாம் எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெங்கெல்லாம் ஊர்வலங்கள் நடத்த வேண்டும், சுதந்திர தேவியை நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய விருப்பம், ஆசை, இந்தியா முழுவதும் உலகத்திலே வல்லரசாக வேண்டும், இந்தியா உலகத்தினுடைய வல்லரசாக வேண்டும், உலக நாடுகளுக்கெல்லாம் குருவாக வேண்டும் நினைக்கிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாவட்டம், திருச்சி நகர் மாநகர் இங்க ஸ்ரீரங்கத்துல மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்புக்குரிய மண்டல தலைவர் சதீஷ் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் கள்ளிக்குடி ராஜேந்திரன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ஒண்டிமுத்து அவர்களே, பொதுச் செயலாளர் இருக்கிற காளி அவர்களே, அன்புக்குரிய மற்றும் வந்திருக்கிற அன்புக்கு சகோதரி புவனேஸ்வரி அவர்களே, சகோதரி லீனா அலீமா அவர்களே, அழகாக பாரத தாயாக வேஷமிட்டு வந்திருக்கிற அன்பிற்குரிய பிகாம் படித்திருக்கிற அன்புக்குரிய சகோதரி பத்மா பத்மா பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ அவர்களே பத்மஸ்ரீ அவர்களே, உங்கள் அத்தனை பேரையும் பார்க்கிற பொழுது அத்தனை பேர்களையும் சொல்ல எனக்கு நேரம் இல்லாவிட்டாலும் கூட அத்தனை பேர்களையும் நான் சொன்னேன் என்று கருதி நீங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல, இந்த நாட்டுல தங்களுடைய கட்சி கொடியை ஏந்திதான் அனைவரும் ஊர்வலம் போயிருக்கிறார்கள். தனது கட்சிக்காகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும், தனது கட்சியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆசை. அப்படிப்பட்ட நிலைமையில தேசிய கொடியை ஏந்தி இந்தியா முழுவதும் ஊர்வலம் செய்ய சொன்ன பாரத பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாமெல்லாம் மனதார கைத்தட்டி ஒரு வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் இந்த வருடம் இந்த வருடம் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு என்று சொன்னால், நம்மை எல்லாம் உதாசீனம் செய்த, நம்ம காஷ்மீரில் நுழைந்து நம்ம சகோதர சகோதரிகள் எல்லாம் கொன்று குவித்த தீவிரவாதிகளை அடித்து ஒழித்த, கம்சனை அழித்த நேற்று என்ன நாள் தெரியுமா? கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி. அப்படிப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி நல்ல நாளிலே கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்திருப்பவர்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. கம்சனை ஒழித்தவர், நரகாசுரனை ஒழித்தவர், அத்தனை அசுரர்களையும் அழித்தவர். அதுபோலத்தான் நம்ம நாட்டுக்கு யாரெல்லாம் எதிரிகளோ அப்படிப்பட்ட எதிரிகளை அழித்து இன்று துஷ்டர்களை பரிபாலனம் அழித்து பரிபாலனம் செய்திருக்கிறார். அதை கொண்டாடுகிற விதமாக சிந்தூர் ஆபரேஷன் அவர்களை சிறப்பாக கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சி தான் சுதந்திர கொடி அணிவகுப்பு ஊர்வலம். இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் அத்தனை பேர்களும், இந்த நாட்டை பார்த்துக் கொண்டு அத்தனை பேர்களும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியா என்று சொன்னால் பஞ்சைகளின் நாடு, பராரிகளின் நாடு, ஏழைகளின் நாடு, இங்கெல்லாம் உணவுக்கு கஷ்டப்படுற நாடு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் கூட இந்தியாவை பற்றி சொல்லுகிற பொழுது இந்தியா ஏழை நாடு என்று சொன்னார்கள். அந்த நிலைமையை மாற்றி இந்தியாவை உலகத்திலே மூன்றாவது வல்லரசு நாடாக மாற்றி காட்டியிருக்கிற பாரத பிரதமர் அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்றோம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் உலக நாடுகளிலே இந்தியா தான் முதன்மையான பொருளாதார நாடாக வரும் என்கிற உறுதியையும் அளித்திருக்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு நேரத்திலே ஒழிக்கிறேன். இந்த சுதந்திர நாளிலே நாம் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும், ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு நல்ல விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிற்கு, தேசத்திற்கு, நாட்டு மக்களுக்கு, நமக்கெல்லாம் நன்மையை செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமருடைய ஆட்சி தமிழ்நாட்டிலும் வர வேண்டும், தமிழ்நாட்டிலும் வர வேண்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அதற்காகத்தான் தமிழகத்திலும் ஒரு சக்தியை, தீய சக்தியை அழித்துவிட்டு ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று பாரத பிரதமர் சென்ற மாதம் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். இந்த இங்கே வந்திருந்தாங்க, திருச்சிக்கு வந்திருந்தார். அவருக்கு ஒரே ஒரு ஆசை, தமிழகமும் இந்தியாவில் உயர்ந்த மாநிலமாக வர வேண்டும், தமிழகம் தலைநிமிர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே வந்திருக்கிற அத்தனை பேரும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்தியா போல உலக நாடுகளில் வல்லரசாக பாரதம் மாறி இருக்கிறது போல ஏழைகளுக்கெல்லாம் வித்திட்ட நாயகன் இன்று இன்று கூட அனைத்து ஏழை மக்களுக்கும் ஏழை விவசாயிகளுக்கும் அவருடைய கணக்கிலே ஆறாயிரம் கொடுத்திருக்கிறவர் தேசிய அப்படிப்பட்ட நாயகனுடைய ஆட்சி தமிழகத்திலே வர வேண்டும். அதற்கு நாமெல்லாம் உறுதுணை புரிய வேண்டும். அதற்கு ஒரு இந்த தேசிய கொடி அணிவகுப்பு ஊர்வலமானது அடுத்த ஆண்டு நடக்கிற பொழுது அடுத்த ஆண்டு நடக்கிற பொழுது அது தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியாக இருக்கும், இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஊர்வலம் நடக்கும், அதில் திரளாக கலந்து கொள்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி காவல்துறை நண்பர்களுக்கும் காவல்துறை உறவினர்களுக்கும் மற்ற சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிலம்பாட்ட ஆசிரியர் சிலம்பாட்ட ஆசிரியர் சிறப்பாக ஏற்பாடு செய்த தனபால்ஜி அவங்களுக்கு, தனபால் அண்ணன் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் சால்வை அளிப்பார். சார்லஸ் அண்ணனுக்கு பிறந்த நாள், அவருடைய மாலை வேலை போடுறார், அவருக்கு சால்வை அளிக்கிறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு
பாரத மாதா வேடமிட்ட பத்மஸ்ரீ அவர்களுக்கு டாக்டர் சிவசுப்ரமணியம் அவர்கள் இந்த நினைவு பரிசு வழங்குவார். சார், இதை கொடுங்க சார்.
பாரத அன்னையின் வேடமிட்டு வந்த பத்மஸ்ரீ அவர்களுக்கு நம்ம கல்வி தந்தை சிவசுப்ரமணிய சார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். நம்முடைய பத்மஸ்ரீ அவர்களுக்கு டாக்டர் சிவசுப்ரமணியஜி அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். சிலம்பாட்டத்தை சிறப்பாக செய்த நம்முடைய குழந்தைகள் செல்வங்களுக்கு டாக்டர் சிவசுப்ரமணியஜி அவர்களும் மாவட்ட தலைவர் அவர்களும் நினைவு பரிசு வழங்குவார். அக்கா முன்னாடி வாங்க, அக்கா ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அப்படியே பக்கத்துல அக்கா முன்னாடி வாங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே வாங்க. பக்கத்துல நில்லுங்க, ஒரு பக்கம் நில்லுங்க, ரெண்டு பேரும் பக்கமா நில்லுங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்து.
பாரத் மாதா கி,
பாரத் மாதா கி வந்தே வந்தே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஜெய். மாதரம், மாதரம். எனக்கு தலைவர் ஒண்டிமுத்து தலைவர் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகின்றது. ஜெயராம் ஸ்ரீரங்கம் மன்ற சார்பில் ஒண்டிமுத்து அண்ணன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. பாரத் மாதா கி ஜெய்.